ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று ஒரு சந்தோஷ செய்தியை உனக்கு கொண்டு வந்துள்ளேன். இன்று நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயமும் இந்த புது வருடத்தில் உனக்கு நடக்கவிருக்கிறது. இந்த தினத்தில்தான் உனக்கு அவ்வளவு விஷயங்கள் கிடைக்கப் போகின்றது. கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆம் என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வதை கடைபிடிக்க வேண்டும் உன் இல்லத்தில். அப்படி நீ ஒரு முறை கடைபிடித்து விட்டால் என்னுடைய செல்ல பிள்ளை கேட்டது, நினைத்தது, ஆசைப்பட்டது அனைத்துமே என்னுடைய செல்ல பிள்ளைக்கு ஒவ்வொன்றாக கொடுக்கப் போகின்றேன். ஒவ்வொரு நாளும் சந்தோஷ நாளாக மாறப்போகின்றது. ஏனென்றால் என்னுடைய செல்ல பிள்ளை இழந்ததுதான் அதிகம் சென்ற வருடத்தில். ஆனால் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கஷ்டத்தை மற்றவர் கொடுத்து அனுபவித்தது. மற்றவர்கள் என்றால் என்ன, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியவர், உயிராய் உறவாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தவர், சத்தியமாய் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று அன்பாய் பேசி பொய்யாய் உறவாடிய நபர்களால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையானது மரண வலியை சுமந்து கொண்டு வந்தது. என்னுடைய தங்க பிள்ளையை நான் பார்க்க முடியாத அளவிற்கு வருத்தப்பட்டது. உன் வாழ்க்கையை மாற்றி வைக்க இந்த பைரவர் வருகிறேன், நான் நினைத்ததை கேட்டதை கொடுக்கிறேன் என்று என்னுடைய செல்ல பிள்ளைக்கு சொல்லி ஆறுதல் வைத்திருக்கிறேன். சொல்வது மட்டுமல்ல, என்னுடைய செல்ல பிள்ளைக்கு செய்யக்கூடிய நேரம் மட்டும் வந்துவிட்டது. ஆனால் நீதானே கேட்டாய். என்ன கேட்டாய்? நியாயங்கள் தர்மங்கள் என வாழ்பவர்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்கிறீர்கள். ஆனால் தர்மத்தை தடையாக நினைத்து அதர்மம் செய்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறீர்கள் என என்னுடைய தங்க பிள்ளையானது வருத்தத்தில் அதிகமாகவே இருக்கிறது. என்னை கண்ணீர் வடித்து வைத்தவர்கள், கஷ்டப்படுத்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள் என அனைவருமே சந்தோஷமாக வாழ்கிறார்கள் இந்த உலகத்தில். ஆனால் நல்லது செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, கெடுதல் செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது என நான் நேர்மையாக வாழ்ந்தேன். பைரவன் அப்பாவே, என் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் இன்னும் கடுகளவு கூட ஏற்படவில்லையே என என்னுடைய செல்ல பிள்ளை மிகப்பெரிய வருத்தத்திலும் மிகப்பெரிய சோகத்திலும் இருக்கிறது. ஆனால் என் செல்ல பிள்ளையே, இன்று இந்த பதிவை கேட்க காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நேர்மை, உன்னுடைய நல்ல குணம், உன்னுடைய உண்மையான அன்பு. அதனால்தான் இந்த பதிவை உன்னை நான் கேட்க வைத்து உன்னுடைய கஷ்டத்தில் நான் துணை வருவேன், அதை சரி செய்வேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நான் உனக்கு சரி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவேன் என கண்டிப்பாக எப்பொழுதும் இது மட்டுமல்ல, சொல்வது மட்டுமல்ல, செய்யவும் போகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையை படாத துன்பங்களையும் படாத கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டது. இனிமேல் என் வாழ்க்கையை நான் ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த உலகத்தில் என்னை சுற்றி பல உறவுகள் இருக்கிறார்கள், எனக்கு உதவி செய்ய எவரும் இல்லை என்று நீ வருத்தத்தில் இருக்கிறாய். அந்த வருத்தத்தால் உன் வாழ்க்கை மாறவே மாறாது என்ற முடிவுக்கு நீ வந்துவிட்டாய். ஆனால் என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வதை கேள். வரும் வெள்ளிக்கிழமை எனக்காக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வை. எப்படி ஏற்ற வேண்டும்? நான் வருவேன் என்று ஏற்ற வேண்டும். வருவார்களா வரமாட்டார்களா என்று தீபத்தை ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு தருணத்திலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். என்ன தெரியுமா? நம்பிக்கை என்ற ஒரு ஆத்மார்த்தமான விஷயத்தை உனக்குள் செலுத்த வேண்டும். அந்த நம்பிக்கை என்பதனால்தான் நாளைய மாற்றம் நிர்ணயிக்கப்பட்டது என நான் இவ்வளவு தைரியமாக சொல்லுகிறேன். ஆனால் உன்னுடைய தைரியத்தை நீ இழந்திருக்கிறாய். அதுவும் யாருக்காக? பொய்யாய் உன்னை நேசித்தவருக்காக, பொய்யாய் உன் மீது அன்பு காமித்தவருக்காக, பொய்யான வாழ்க்கையை வாழ்பவருக்காக உன் தைரியத்தை நீ இழந்திருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, உண்மையாக இருப்பவர்கள்தான் செல்ல பிள்ளையே தைரியமாக இருக்க வேண்டும், கோபமாகவும் இருக்க வேண்டும். கஷ்டத்தில் இருந்தாலும் நமக்கென்ற ஒரு தன்மானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையான உறவுக்காக நாம் பயத்தை கூட வளர்த்து கொள்ளலாம், அவர்களுக்கு அடிமையாக கூட இருக்கலாம். ஆனால் பொய்யாக நேசிப்பவர்களுக்கு கடுகளவு கூட நீ பயம் கொள்ளக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைக்க கூடாது. வாழ்க்கை இவர்களை உயர்த்தி விடுவார்கள் என்ற பொறாமை கூட அல்ல, பெருமை கூட அல்ல, அவர்கள் கூட பழகவும் கூடாது. இதுதான் செல்ல பிள்ளையே நான் சொல்ல வருவது. பொய்யான நபருக்காக கண்ணீர் வடிக்காதே. பொய்யான உறவுகள் வேண்டும் என்று வாழ்க்கையில் விரதம் இருக்காதே. பொய்யான நபர் வேண்டுமென என்னிடம் கேட்காதே. ஏன் தெரியுமா? ஒரு அப்பனானவன் தன்னுடைய செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை பள்ளத்தில் தள்ளுபவர்களை நான் கண்டு கொண்டு உன்னுடைய கரங்களால் அவர்களை நான் எப்படி கொடுப்பேன்? நீ ஒரு அப்பாவாக இருந்தால் உன்னை ஏமாற்றுபவர், வருங்காலத்தில் உன்னை சரியாக பார்த்து கொள்ளாதவர், சரியாக கவனித்துக் கொள்ளாதவர், தவறும் என்று தெரிந்தும் அவர் உனக்கு சரியில்லாத நபராக இருந்தும் ஒரு அப்பாவானவர் ஒரு வாழ்க்கையை எப்படி மனம் முடிப்பார்? எப்படி வாழ்க்கை துணையாக மாற்றுவார்? அதனால்தான் என் செல்ல பிள்ளையே சில விஷயத்தை காலதாமதம் ஏற்படுத்துகிறேன். ஒரு சில செல்ல பிள்ளைகளுக்கு செய்த தண்டனைக்கு கண்டிப்பாக அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையின் கண்ணீரை பார்த்து ஒரு சில பேர் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு சில பேர் அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு சில பேர் நீ எல்லாம் எங்கு உயர்ந்துவிடப் போகிறாய், நான் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே மண்ணாக மாறிவிடும் என தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண் முன்னே என்னுடைய செல்ல பிள்ளையை நான் வாழ வைப்பேன் என்று வைராகியமாக உன் வாழ்க்கையில் வரப்போகிறேன். வந்தும் விட்டேன். ஏனென்றால் நான் வந்ததால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது. இதை கேட்கவும் முடிகிறது உன்னால். நான் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இதையெல்லாம் நீ பார்க்கவும் முடியாது. என்னுடைய உருவ புகைப்படமாக இருக்கட்டும், உருவச் சிலையாக இருக்கட்டும், நீ என்னையும் பார்க்க முடியாது, நான் உன் கண்களையும் பார்க்க முடியாது. இதுதான் சத்தியமே தவிர எப்பொழுதும் உனக்கு துணையாக இருக்கலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். உன் வாழ்க்கையை உயர்த்தலாம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். ஒவ்வொரு தருணமும் தாயாகவும் தந்தையாகவும் குருவாக உன்னை வழிநடத்தலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். அனைத்தையும் முடிவு செய்துவிட்டேன். ஆனால் இன்று நீ ஒரு முடிவு செய்து கொள்ள வேண்டும். என்னவென்று தெரியுமா? என் வாழ்க்கை உயரப் போகின்றது. என் வாழ்க்கையில் நான் இழந்த அனைத்தையும் என்னுடைய அப்பா கொடுக்க போகின்றார். ஒவ்வொரு தருணமும் நான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அப்பா என் கூட இருக்கிறார் என்று இந்த தாரக மந்திரத்தை மட்டும் ஒரே ஒரு நாள் சொல், அதுவே போதுமானது. நிச்சயமாக எந்த உதவியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட விஷயமாக இருக்கட்டும், என்னுடைய உதவி என்பது நீ கேட்காமலே உன்னுடைய இல்லம் தேடி ஓடோடி வரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ எல்லளவு கூட சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் வெள்ளிக்கிழமை நான் சொல்வது போல செய். வாசலில் 2 அகல் விளக்கை ஏற்ற வேண்டும், சிகப்பு திரி போட்டு. என் புகைப்படத்திற்கு முன்னாலோ அல்லது சிலைக்கு முன்னாலோ ஒரு அகல் தீபத்தை ஏற்ற வேண்டும். பிறகு எப்படி வழிபட வேண்டும்? ஓம் பைரவரே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை கூறினாலே போதும். அப்பா, என் இல்லம் தேடி வாருங்கள், என்னுடைய கஷ்டத்தை பாருங்கள் என்று அழுது கொண்டு சொல்லாதே. என்னுடைய அப்பா வரப்போகிறார்கள் என்று ஆனந்த கண்ணீரோடு சொல்ல வேண்டும். அப்படி எனக்காக அகல் தீபத்தை ஏற்றி வைத்து, எனக்காக பானகத்தை வைத்து, உன் இல்லத்தில் எனக்காக நீ வழிபட்டால் நிச்சயம் உன் இல்லம் தேடி வருவேன் என் செல்ல பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்து விடு என் செல்ல பிள்ளையே. ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி.